ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi tailoring house. இன்றைக்கி நம்மளோட சேனலில் ஒரு பாக்கழுத்து வைக்கிறது கட்டிங் வீடியோ, இதுக்கு முன்னாடி வீடியோவாக வந்திருக்கும். கண்டிப்பாக எல்லோரும் அதை மறக்காமல் பார்த்துட்டு இந்த வீடியோக்கு வாங்க. பாக்கழுத்து தைக்கிறது எப்படி அப்படின்ற மெத்தட் பற்றி 3 மெத்தடில் பாக்கழுத்து நம்ம க்ளோஸ் பண்ணலாம். அந்த 3 மெத்தடையும் எப்படி அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதில் இருக்கிற ப்ளஸ் பாயிண்ட்ஸ், மைனஸ் பாயிண்ட்ஸ் ரெண்டையுமே நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஒவ்வொரு மெத்தடாக சொல்லித்தரேன் வாங்க. உங்களுக்கு அதில் எது ஈஸியாக இருக்கோ நீங்கள் அதை ட்ரை பண்ணிக்கலாம். இது பாக்கழுத்து ஆல்ரெடி வெட்டி வச்சுருக்க ப்ளவுஸு. இங்கே பாருங்கள், இது லைனிங் கிளாத், இது ப்ளவுஸ் கிளாத். ஃபர்ஸ்ட் மெத்தட் வந்து அப்படியே வச்சு தைச்சு திருப்பி போட்டு தைப்போம் இல்லைங்களா, அந்த மெத்தட். இந்த மெத்தடு நிறைய பேர்த்துக்கு தெரிஞ்சிருக்கும், பிகினர்ஸ்க்கு தெரிஞ்சிருக்குமா என்னன்னு தெரில. இருந்தாலும் இதுதான் ஃபர்ஸ்ட் மெத்தடாக நான் உங்களுக்கு காமிக்கிறேன். அப்படியே தைக்கிறோம். ஒரு 1/4 இன்ச்சில் லைனிங் கிளாத்தை ப்ளவுஸ் துணி மேலே மேலே போட்டு தைக்கிறோம். முடிச்சுட்டு இப்போ பார்த்திங்கன்னா இதை இந்த கார்னரில் இங்கே வரைக்கும் கொஞ்சம் கட் பண்ணி விடுறோம். இங்கேயும் இந்த கார்னரில் கொஞ்சம் இங்கே வரைக்கும் கட் பண்ணி விடுறோம். விட்டுட்டு இதை இப்படியே உள்ளே திருப்பிக்கிறீங்க. இந்த துணியை உள்ளே திருப்பிக்கோங்க. இது வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தடு. இது இருக்கிறதுலையே ஈஸி மெத்தடு. இது சுலபமாக பிகினர்ஸ் தைக்கிறதுக்கு ரொம்ப சுலபமாக இருக்கக்கூடிய மெத்தட். இது வந்து தைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கிறதுனால இது வந்து இதனோட ப்ளஸ் பாயிண்ட். இதனோட மைனஸ் பாயிண்ட் என்னன்னா நான் உங்களுக்கு சொல்கிறேன். மைனஸ் பாயிண்ட்டையும் தைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கிறது ப்ளஸ் பாயிண்ட்டு. கரெக்டாக இந்த கார்னர்கிட்ட வந்து ஊசி நூலை குத்தி திருப்பணும். அப்போ தான் இந்த பா வந்து ஷார்ப்பாக வரும் உங்களுக்கு. பாருங்கள், இப்படி குத்தி திருப்பிக்கோங்க. திருப்பிட்டு கரெக்டாக இன்னொரு டைம் ஸ்ட்ரைட்டாக போடுங்க. இதில் இருக்கிற மைனஸ் பாயிண்ட் என்னன்னு சொல்கிறேன்னு நான் சொல்லியிருந்தேன். இந்த மாதிரி நம்ம திருப்பி தைக்கிறதுனால இதுக்கு ஏன் நான் கலர் நூல் வேறு நூல் போடுறேன்னா, நான் கண்டிப்பாக என்னோடய கஸ்டமருக்கு இதை இந்த நூலில் நான் இந்த மெத்தடில் தைச்சி கொடுக்கறது இல்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா இது லைஃப் வராது. இந்த மூளை இருக்குது பார்த்தீங்களா, இந்த மூளை நம்ம கட் பண்ணி விட்டுறதுனால சீக்கிரமாக கிழியும். அதனால் நான் என்னோடய கஸ்டமருக்கு நான் இதை தைக்க மாட்டேன். ஆனால் தைக்கிற மெத்தடில் இதுவும் ஒன்று. அதனால் இதை நான் உங்ககிட்ட காமிச்சிருக்கேன். நான் அதனால தான் கலர் நூல் கூட நான் வேறு நூல் போட்டு ஸ்டிச் பண்ணேன். இது ரெண்டாவது மெத்தட் இருக்கிறது. இதுக்கும் பார்த்தீங்கன்னா இதுக்கு கரெக்டான மேட்சிங்கில் நான் நூல் போட்டு வச்சுருக்கேன். இதை நான் அப்படியே இந்த மெத்தடில் நான் தைப்பேன். நிறையா ப்ளவுசஸ் இந்த மெத்தடில் தைப்பேன். இதுக்கு தேவையான லைனிங் கிளாத், கேன்வாஸ் கிளாத்தை வெட்டி அதில் ஒரு லைனிங் கிளாத் கொடுத்து தைச்சு 1/4 இன்ச்சு துணியை விட்டு கரெக்டாக பின் பண்ணி வச்சுருக்கேன், பார்த்துக்கோங்க. இது என்னோடய வீடியோவில் எல்லா வீடியோலையும் எல்லா நெக் தைக்கும் போதுமே நான் இந்த என்னோட மெத்தடு நான் காமிச்சிருப்பேன், பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த கேன்வாஸ் கிளாத் எப்படி கட் பண்ணுறது அப்படின்றதையும் நான் என்னோடய வீடியோஸில் சொல்லியிருப்பேன், எல்லோரும் பார்த்துருப்பீங்க. இதில் நம்ம இந்த ஓரத்துலேயே தைச்சிட்டு வரணும் கரெக்டாக. எப்போவுமே இந்த மாதிரி கார்னரில் வந்து ஊசியை குத்தி நிறுத்தி திருப்பினீங்கன்னு சொன்னால் அந்த இடம் திருப்பும்போது நழுவாது, உள்ளே குத்தி இருக்கணும் ஊசி. பிகினர்ஸ்க்கு சொல்கிறேன் நான் இந்த விஷயத்த. இப்போ ஸ்ட்ரைட்டாக ஒரு தையல் போட்டாச்சு. இதுலேயும் இதே மாதிரி நம்ம கார்னரை கட் பண்ணி விடுறோம். எங்கே வரைக்கும்? இந்த கேன்வாஸ் கிளாத் வரைக்குமே கட் பண்ணி விடுறோம். ஆனால் அந்த கிளாத்தையும் சேர்த்து கட் பண்ணிடாதீங்க, ஒரு 2 நூல் தள்ளி வெளியில் இருக்கிற மாதிரி கட் பண்ணுங்கள், அப்போ தான் அது கரெக்டாக வரும். இதில் இருக்கிற ப்ளஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னு சொன்னீங்கன்னா, இது நல்ல லைஃப் வரும் உங்களுக்கு. இதில் வந்து கம்ப்ளைண்ட்டுங்கிற பேச்சே வராது. கொஞ்ச நாளில் கிழிஞ்சு போச்சு அப்படின்னும் வராது. இதை நம்ம பண்ணி கொடுத்தோன்னா நம்மளோட ப்ளவுஸ்னோட ஃபினிஷிங்கும் வந்துட்டு பக்காவாக இருக்கும். பார்க்குறதுக்கு நல்ல ஒரு பொட்டிக்கில் கேன்வாஸ் வச்சு கழுத்துக்கெல்லாம் தைப்பாங்க. மெயினாக பொட்டிக்கில் தான் அந்த மாதிரியெல்லாம் தைப்பாங்க. அந்த மாதிரி நம்ம ஃபினிஷ் பண்ணி கொடுத்த மாதிரி இந்த ப்ளவுஸ்னோட ஃபினிஷிங் இருக்கும். அதனால் இது வந்து அதனோட ப்ளஸ் பாயிண்ட். மைனஸ் பாயிண்ட்டுன்னு கேட்டிங்கன்னா, இதுக்கு பேப்பர் கேன்வாஸ் வேணும், பேப்பர் கேன்வாஸில் வெட்டி மறுபடியும் தைக்கணும், கொஞ்சம் தையல் ஒரு 2-3 தையல் சேர்த்து விழுற மாதிரி இருக்குது அப்படின்றதெல்லாம் தான் இதனோட மைனஸ் பாயிண்ட். அது மைனஸ் பாயிண்ட்டே கிடையாது. நம்ம கஸ்டமருக்கு லைஃப் வர மாதிரி தைச்சி கொடுக்குறோம் அப்படின்ற திருப்தி இருக்கிறதுனால இது வந்து பெட்டர். நெக்ஸ்ட்டு அடுத்த மாடல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அடுத்த மாடலாக இதில் என்ன பார்க்க போகிறோம்னா, ப்ளைனாக ஃபுல் வாயில் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. இது லைனிங் ப்ளவுஸுன்றதுனால நீங்கள் பேப்பர் கேன்வாஸை வச்சு தைச்சிட்ருக்கீங்க. ஃபுல் வாயில் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க, அதுக்கு கேன்வாஸ் வேண்டான்னு சொல்கிறாங்க. அதுக்கு நீங்கள் எப்படிங்க அக்கா கொடுப்பீங்க தைச்சு அப்படின்னு சொன்னால் அதுக்கும் ஒரு மெத்தட் இருக்குது. அது ரொம்ப பழைய மெத்தட் தான். ஆனால் கேன்வாஸ் வேண்டாம் எனக்கு, ஃபுல் வாயில் கிளாத்லேயே வேணும் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு அந்த மாடல், அதாவது ஃபுல் வாயில் ப்ளவுஸ் கொடுத்து பாக்கழுத்து கேட்குறாங்க இல்லையா, அவங்களுக்கு தைக்கிறதுக்கான அந்த மாடல். இங்கே பாருங்கள், இப்போ அழகாக எவ்வளோ நீட்டாக பாக்கழுத்து வந்துருச்சு. ஓகேங்களா? நம்ம இதுக்கு அடுத்தது நீ ஃபுல் வாயில் கிளாத்தில் தைக்கிறத பற்றி பார்க்கலாம். ஒரு கிராஸ் பீஸ் வெட்டி இங்கே பாருங்கள், கிராஸ் பீஸ் வெட்டி எடுத்து ஒரு 1.25 இன்ச் அந்த மாதிரி வர்ற அளவுக்கு கிராஸ் பீஸ் வெட்டி எடுத்து ஜாயின் பண்ணி ஓரத்தில் தையல் அடிச்சிருக்கேன். தெரியுதா உங்களுக்கு? கேமராவில் ஓரத்தில் தையல் அடிச்சிருக்கேன். இந்த மாதிரி தேவையான அளவு எவ்வளவு நீளம் உங்களுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு ஃபுல் வாயில் ப்ளவுஸை ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிடுங்க. நெக் மட்டும் கம்ப்ளீட் பண்ணாமல் கடைசியாக நம்ம கம்ப்ளீட் பண்ணுற மாதிரி இருக்கட்டும். அந்த மாதிரி இருந்தால் தான் அதிலெல்லாம் எப்போ ஃபஸ்ட்டு எடுத்த உடனே நம்ம வந்துட்டு இதை கழுத்து தைச்சிட்டோம். இந்த ஃபுல் வாயில் ப்ளவுஸில் லைனிங் கிளாத்தை கொடுத்து நம்ம மடக்கி அடிக்கிறதுல வந்துட்டு கடைசியாக தான் தைப்போம், முடிக்கும்போது தான் தைப்போம் கழுத்து. அந்த மாதிரியான ஒரு மெத்தடு தான் இது. இதை வந்துட்டு இப்போ எல்லாம் வச்சுருக்கேன். இந்த எக்ஸ்ட்ரா இருக்கிற பீசஸ் எல்லாம் நான் கொஞ்சம் கட் பண்ணிடுறேன். இதெல்லாம் இருக்கக்கூடாது. ஜாயின் பண்ண இடங்களில் எக்ஸ்ட்ரா பீசஸ் இருக்கு இல்லைங்களா, இங்கே பாருங்கள், கிராஸ் பீஸ் ஜாயின் பண்ண இடங்களில் எக்ஸ்ட்ரா பீசஸ் இருந்துச்சுன்னா அதை கட் பண்ணி எடுத்துருங்க. இப்போ நாம் இதை ப்ளவுஸில் வச்சு ஜாயின் பண்ணலாம். இந்த ஓரத்துலையும் இதை கரெக்டாக நேர் பண்ணிக்கோங்க. கிராஸ் இருக்கும் இல்லையா, நேர் பண்ணிவிடுங்க. இப்போ ப்ளவுஸ் எடுத்துக்கோங்க. நீங்கள் ப்ளவுஸ் இது ஆல்ரெடி எல்லா வேலைகளும் முடித்து கழுத்து மட்டும் தைக்க வேண்டிய வேலைக்கு ரெடியாக இருக்குது. இதில் வந்து நம்ம என்ன பண்ணுறோன்னா இதை ஒரு மடக்கு மடக்கிங்க, இப்படி மடக்கிடுங்க. மடக்கிட்டு இதனோட பகுதியை மேலே வைங்க. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும். இந்த மாதிரி வச்சு ஸ்டிச் பண்ணிகிட்டே வாங்க. இது நார்மலாக இது என்னது, இது சும்மா சாதாரண ப்ளவுஸுக்கு தைக்கிற மாதிரி தானே இருக்குது அப்படின்னு யோசிக்காதீங்க. இதில் ஒரு சின்ன வேலை இருக்குது. இந்த நெக்கு இந்த வளைவு வருது இல்லைங்களா முன்னாடி, அந்த இடத்துல நம்ம ஒரு குட்டியாக ஒரு ஃப்ளீட்ஸ் கொடுக்கணும். அப்போ தான் அந்த இடம் லூஸ் கொடுத்து நல்லா கழுத்து இழுத்து பிடிக்காமல் இருக்கும். ஒரு சின்னதான ஒரு மடிப்பு அதே மாதிரி பண்ணிவிட்டு கொண்டு வாங்க. பாக்கழுத்து இல்லைங்களா, பாக்கழுத்து வரைக்குமே ஸ்ட்ரைட்டாக ஒரு 1/4 இன்ச்சில் தையல் போட்டே கொண்டுட்டு வாங்க. இப்போ வந்து இது கார்னர், இந்த பாக்கழுத்து திருப்பக்கூடிய இடம். இந்த இடத்துல என்ன பண்ணுறீங்கன்னா இதை மேலே எடுத்துக்கோங்க. இந்த லைனிங் கிளாத்தை ஒரு மடிப்பு இப்படி வைங்க. பாருங்கள், தெரியுதா உங்களுக்கு? இதில் ஒரு மடிப்பு வச்சுருக்கேன். இந்த மாதிரி வைங்க. அதில் இந்த கீழ்ப்பகுதியை கொஞ்சம் லைட்டாக இப்படி இழுத்துக்கோங்க. இப்படி பாருங்கள், இதை இந்த மாதிரி இழுத்துக்கோங்க. இப்போ இந்த மேலே துணியை வச்சு இதில் தேய்ங்க. அப்படியே பிடிச்சிக்கோங்க. தைச்சு நான் எப்பவும் சொல்கிற மாதிரி அந்த பா வர்ற இடத்துல கார்னரில் நிறுத்துங்க. நிறுத்தி திருப்புங்க. நம்ம அந்த இடத்துல ஒரு மடிப்பு வச்சு கீழே இருக்கிற துணியை லைட்டாக கீழே இழுத்து விட்டுட்டு தைச்சிருக்கோம். இப்போ இந்த இடத்துலையும் கார்னர் வந்துருச்சு. இன்னொரு தடவை நான் உங்களுக்கு அதை சொல்லித்தரேன். இதுதான் கார்னர், பானோட கார்னர். இப்போ இந்த இடத்துல நமக்கு வரணும். இப்போ என்ன பண்ணுறோன்னா ஒரு மடிப்பு வைக்கிறோம் துணியில். கரெக்டாக இருக்குதான்னு செக் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் தள்ளி வைக்கணுமா இருந்தால் நீங்கள் தள்ளி வச்சுக்கோங்க மடிப்பை. கரெக்டாக அந்த கார்னரில் உட்கார்ற மாதிரி மடிப்பு வைங்க. கரெக்டாக இருக்குது. அந்த கார்னரில் இந்த லாஸ்ட்டாக இந்த துணி இந்த இடத்துல இருக்குது பார்த்தீங்களா, அதை லைட்டாக இப்படி இழுத்துக்கோங்க. இப்படி இழுத்துட்டிங்கன்னா இப்போ இந்த பாக்கழுத்து மேலே துணியை வச்சு கரெக்டாக அந்த பா வர்ற இடத்துல வச்சு திருப்பிக்கோங்க. இப்படி ஊசியை உள்ளே குத்தி திருப்பி எடுத்துக்கோங்க. திருப்பி எடுத்துட்டு எப்பவும் போல் நீங்கள் வழக்கமாக கழுத்து தைக்கிறோம் இல்லையா, அதே மாதிரி தைச்சிட்டு வாங்க. இது வந்து நம்ம ஹெம்மிங் தான் பண்ண போகிறோம். இதுக்கு தையல் போட்டால் ஃபுல் வாயில் ப்ளவுஸுக்கு அவ்வளோவா நல்லா இருக்காது. இந்த கஸ்டமர் வந்து தையல் போடுறத விரும்ப மாட்டாங்க. அதனால் நான் இவங்களுக்கு ஹெம்மிங் தான் பண்ணி தரப்போகிறேன். இப்போ தைச்சாச்சு. இந்த பா வருது இல்லை பார்த்தீங்களா, இந்த இடத்துல இதுலேயும் நம்ம லைட்டாக கட் பண்ணணும் இந்த ஓரத்தை. இதுலேயும் நம்ம கட் பண்ணால் கூட வச்சு துணியை வச்சு திருப்புறதுல நம்ம கட் பண்ணோன்னா வேறு துணிகள் இல்லாததுனால சீக்கிரமாக கிளியும். இதில் கிளியாது, ஏன்னா நம்ம மேலே ஒரு துணியை கொடுத்து தைச்சிருக்கோம், அதனால் கிளியாது. இதில் நம்ம இன்னொரு தையல் போட்டுகிட்டே வரப்போகிறோம். எங்கே போட போகிறோன்னா இப்படி நல்லா ஓப்பன் பண்ணிக்கோங்க. இந்த பக்கமாக விழுற மாதிரி தையல், இந்த பக்கமாக விழுற மாதிரி, அதாவது ப்ளவுஸ் மேலே தையல் தெரியக்கூடாதுங்க. இந்த துணி வச்சு ஜாயின் பண்ணியிருக்கீங்க பாருங்கள், அது மேலே தான் தையல் விழணும், ப்ளவுஸ் மேலே விழக்கூடாது. ஏன்னா இது நம்ம ஃபுல் வாயில் ப்ளவுஸுன்றதுனால மேலே தையல் தெரிஞ்சால் அவ்வளோவா நல்லா இருக்காது. தையல் போட்டு போட்டுக்கலாம், எனக்கு தையல் தான் வேணும் அப்படின்னு சிலர் கேட்பாங்க. அப்படி இருக்கிறவங்களுக்கு நீங்கள் வந்துட்டு தையலை கூட போட்டு கொடுத்துருங்க, தப்பு இல்லை. ஆனால் இவங்க வந்து தையல் வேண்டான்னு சொல்லியிருக்காங்க. அதனால் நான் ஹெம்மிங் பண்ணுறது எப்படி, அந்த தையல் வெளியில் தெரியாமல் ஹெம்மிங் பண்ணுறது எப்படின்றது மட்டும் நான் இதில் உங்களுக்கு காமிச்சு கொடுக்குறேன். இந்த மெத்தடு இது பழைய மெத்தடு தான், ஆனாலும் ஃபுல் வாயில் ப்ளவுஸ்க்கு இப்படி தைச்சா தான் நல்லா இருக்கும், பார்வைக்கு நல்லா இருக்கும். சரிங்களா? லைனிங் ப்ளவுஸ்க்கு நம்ம அந்த மாதிரி தைக்கலாம், ஃபுல் வாயில் ப்ளவுஸ்க்கு இந்த மாதிரி தைச்சா தான் நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், இப்படியே வெளியிலேயே ஒரு தையல் போட்டுட்டு வாங்க ஃபுல்லாக. நல்லா இந்த ஓரத்துலேயே இருக்கட்டும். இந்த துணி வந்து பதிஞ்சுக்கும் நல்லா. அந்த நம்ம இந்த தையல் போடும்போது இந்த ரெண்டும் சேர்ந்த ஜாயிண்ட் வந்து நல்லா பதிஞ்சு வரும். அந்த மாதிரி போட்டுட்டு வாங்க. போட்டுட்டு வழக்கமாக சொல்கிற மாதிரி தான் அந்த பா வர்ற இடத்துல திருப்பிக்கோங்க, நல்லா துணியை திருப்பிக்கோங்க. இதுக்கு மேலே நம்ம ஒரு லாங் ஸ்டிச் போட்டு கொடுத்தோன்னா ஹெம்மிங் பண்ணுறவங்களுக்கு நல்ல வசதியாக இருக்கும். அந்த லாங் ஸ்டிச்சையும் எப்படி போட்டு ஃபினிஷ் பண்ணி கொடுக்கணும், அந்த பா இருக்கிற இடத்துல நான் அதை எப்படி பண்ணுறேன் அப்படிங்கிறத லாஸ்ட்டாக காமிக்கிறேன், அடுத்த தையலில் காமிக்கிறேன், நீங்கள் பார்த்துக்கோங்க. நல்லா இருக்கும் இது ப்ளவுஸ் போடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும்.
ஃபுல் வாயில் ப்ளவுஸில் பாக்கழுத்து எப்படி தைக்கிறது, எப்படி இது பண்ணுறது அப்படின்னு டவுட் இருக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம தையல் அடிக்கிற வேலையிலெல்லாம் முடிச்சாச்சு. இப்போ இங்கே இவ்வளோ பெருசு இருக்குது. இதை ஸ்டார்ட் பண்ணும்போது நம்ம இந்த இடத்துல சின்ன தையலே போடணும். ஏன்னா அந்த இடத்துல ஹெம்மிங் பண்ணும்போது வெறும் 4-5 தையல் ஓட்டினாங்கன்னாலும் கூட கொஞ்சம் நாள் கழித்து பிரிஞ்சு வரும். நான் ஒவ்வொரு தடவையும் ப்ளவுஸில் லைஃப் வர்றதுக்கான டிப்ஸும் நான் உங்களுக்கு சொல்லிகிட்டே தான் இருக்கேன். ஒவ்வொரு ப்ளவுஸும் நம்ம தைச்சு கொடுத்தா அந்த துணி இதாக வரைக்கும் நம்மளோட தையல் போகக்கூடாது அப்படின்றதுல நீங்கள் கவனமாக இருங்க. இப்போ நான் லாங் ஸ்டிச் போட்டேன், நடுவில் வர மாதிரி. இப்போ பாருங்கள், இந்த ஃப்ரில் இந்த இடத்துல நான் ஒன்று வச்சுருந்தேன். ஆனால் இந்த கழுத்து இந்த இடத்துல ரவுண்டாக வர்றதுனால இதை கொஞ்சம் இப்படி வச்சாதான் உங்களுக்கு இப்படியே வரும். சரிங்களா? அதை நீங்கள் ரவுண்டு அந்த இடத்துல ஒரு ஃப்ரீல்ஸ் வைக்காமல் இருந்தீங்கன்னா கழுத்து துணி கொஞ்சம் இழுத்து பிடிக்கிற மாதிரி இருக்கும். இப்போ நல்லா அந்த இடத்துல எக்ஸ்ட்ரா துணி இருக்கிறதுனால நல்லா லூஸ் கொடுக்கும் அந்த இடத்துல உங்களுக்கு. ஃப்ரண்ட்டில் கிராஸ் பீஸுங்கிறதுனால லூஸும் கொடுக்கும். இப்போது இங்கே வாங்க, இந்த இடத்துல தைச்சோம் பார்த்தீங்களா? இந்த துணியில் ஒரு மடிப்பு கொடுத்தோம் இல்லையா? இப்போ எப்படி வந்திருக்கு பாருங்கள். இந்த துணியில் கொடுத்த மடிப்பு இந்த இடத்துல கரெக்டாக அந்த இடத்துல நிறுத்திக்கோங்க. நிறுத்திட்டு லாங் ஸ்டிச் போட்டு கொடுத்துருங்க. ஹெம்மிங் பண்ணுறவங்களுக்கு நல்ல வசதியாக இருக்கும். அதே மாதிரி இந்த கார்னர்லேயும் நாம் ஒரு மடிப்பு கொடுத்தது இந்த மாதிரி வந்திருக்கும். நீங்கள் கரெக்டாக இழுத்து விட்டுக்கோங்க. மேலே தான் மடிப்பு இருக்கும், கீழே மடிப்பு இருக்காது. நான் அதை உங்களுக்கு முடிச்சுட்டு காமிக்கிறேன் பாருங்கள். இந்த 3 மெத்தட்லேயுமே நீங்கள் தைச்சு பழகிக்கோங்க. உங்கள்கிட்ட என்ன துணி வருதோ அதை பொறுத்து நீங்கள் இதை ஃபாலோ பண்ணிக்கலாம். உள்ளே மடித்து மேலே திருப்பி போடுற மெத்தட் வந்து நல்ல கெட்டியான துணிகள் இருக்குது பார்த்தீங்களா? கேன்வாஸ் கிளாத்தெல்லாம் உள்ளே கொடுத்து சில எம்ப்ராய்டிங் ப்ளவுசஸ் எல்லாம் இருக்கும். அதுக்கு வந்து அந்த மெத்தட் தான் பெட்டர். துணியை கொடுத்து மடக்கி அடித்து நம்ம மறுபடியும் கேன்வாஸ் கிளாத்தை கொடுத்து அடிக்கிறதெல்லாம் வந்துட்டு ரொம்ப மொத்தமாகிடும் அந்த ப்ளவுஸு. அந்த மாதிரியான எம்ப்ராய்டிங் ப்ளவுசஸ்க்கு அந்த மெத்தட் பெட்டர். வேறு லைனிங் ப்ளவுஸ்க்கு கேன்வாஸ் கிளாத் கொடுத்து தைக்கிறது பெட்டர். இந்த ஃபுல் வாயில் ப்ளவுஸ்க்கு இது பெட்டர். இப்போ நான் இதை உங்களுக்கு காமிக்கிறேன். பாக்கழுத்து எப்படி வந்திருக்குன்ட்டு பார்த்து சொல்லுங்கள். இது ஹெம்மிங் பண்ணும்போது எப்படி இருக்குன்றதையும் நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த மெத்தட் நான் சொல்லிக் கொடுத்த இந்த 3 மெத்தடையும் எல்லோரும் கற்றுருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இதே மாதிரி என்னோடய சேனலில் நிறைய வீடியோஸ் உங்களுக்கு ஏற்ற மாதிரியான வீடியோஸ், பிகினர்ஸ் கற்றுக்கிறதுக்கான எல்லா வீடியோஸுமே என்னோடய சேனலில் இருக்குது. தவறாமல் எல்லாத்தையும் போய் பாருங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்தா எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி. Thank you.